ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒரு நல்ல விஷயத்தை சொல்வதற்காகவே நான் காத்து கொண்டிருக்கிறேன். உடனடியாக கேட்டுவிடு. நான் உனக்காக என்னுடைய ஆலயத்தில் காத்து கொண்டு இருந்தேன். நீ வரவில்லை என்றால் நான் உன்னை தேடி அதிகாலையிலேயே வந்திருக்கின்றேன். கேட்கின்றாயா? உன்னுடைய முழு பாரத்தையும் சுமக்க நான் காத்து கொண்டிருந்தேன். கலங்காதே. வாழ்க்கையில் நீ துணிந்து போராட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எந்த சூழ்நிலையிலையும் யாரையும் வெறுத்து ஒதுக்க நினைக்காதே. கடும் சொற்களால் பேச நினைக்காதே. உனது பாரம் முழுவதும் என் மீது வை நம்பிக்கை வைத்து அதை நீ செலுத்திவிடு. நான் தயாராக இருக்கும்போது எதற்கும் நீ கலங்காதே. உன்னுடைய பாரங்களை சுமக்க நான் தயாராக இருக்கின்றேன். நீ எவ்வளவு பெரும் வேதனையில் இருந்தாலும் உன்னை அதிலிருந்து நிச்சயம் விடுவிப்பேன். உனக்கு ஏற்பட்ட பல கஷ்டங்கள், கடன் தொல்லைகள் எல்லாம் இனிமேல் உனக்கு இல்லாமல் போகும். அதிலிருந்து உன்னை விடுவிக்கவே நான் வந்திருக்கின்றேன். இதுவரை நீ நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் நீ பட்டது எல்லாம் போதும். இது காலத்தின் கட்டாயம். நீ அனுபவித்து ஆக வேண்டும் என்ற காலத்தின் கட்டாயம். அனுபவித்து முடித்து விட்டாய். இனி உன் கரம் என் கரத்தில் இருக்கப் போகிறது. உனது கர்ம பலன்களை அனுபவித்து முடித்துவிட்ட உனக்கு நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக உனக்கு வரப்போகிறது. இப்போது இதிலிருந்து உன்னை முழுவதுமாகவே உன்னை விடுவிக்கப் போகிறேன். உன் கஷ்டத்திலிருந்து இனி வரப்போகும் நாட்கள் உனக்கு மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்றம் பெறும் நாள் வெகு தூரம் கிடையாது. அனைத்திலுமே வெற்றி பெறும் நாளும் வெகு தூரம் கிடையாது. நான் உனக்கு இந்த மகிழ்ச்சி செய்தியை சொல்வதற்காகவே வெகு தூரத்திலிருந்து நான் வந்திருக்கிறேன். அதிகாலையிலேயே நான் உன்னுடன் இருக்கும்போது வீணாக எதற்கும் நீ அழக்கூடாது. அழுதது எல்லாம் போதும். அழுது அழுது உன்னுடைய வாழ்க்கையில் பாதியை நீ தொலைத்து விட்டாய். இனி வரும்போகும் நாட்களை சந்தோஷமாக அனுபவி. எவரெவரெல்லாம் உன்னை தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலத்தை நான் வர வைக்கின்றேன். நல்லதை மட்டுமே நினைத்து நல்லதை மட்டுமே செய்து நல்லதை மட்டுமே பேசு. முடிந்தவரை உன்னால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய். நான் நிச்சயம் உன்னை கைவிட மாட்டேன். நீ என்றோ செய்த ஒரு நல்ல காரியம் இன்று உனக்கு கை கொடுக்கும். நீ செய்த தர்மமே உன்னை தலை காக்கும். உன்னை தாக்க யார் நினைத்தாலும் அவை அனைத்தும் தூசியாக பறந்துவிடும். துணிந்து நில், எதற்கும் கவலைப்படாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் எப்போதுமே நான் இருந்து கொண்டுதானே இருப்பேன். உன்னை பாதுகாக்க நான் எப்பொழுதும் சுற்றிலும் இருந்து கொண்டுதானே இருப்பேன். நல்ல செய்தியை கேட்டு இந்த நாளை நீ தொடங்கிப்பார். உன் வாழ்க்கை மிகவுமே சந்தோஷமாகவே மாறும்.